ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கணேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது taste with ANNACHI. இன்னைக்கு சூப்பரான ஒரு Lunch Recipe தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். காரைக்குடி ஏரியாவில் செய்யக்கூடிய ஒரு கட்டுச்சோறு. எந்த விதமான காய்கறி எதுவுமே இல்லாமல் வெறும் வெங்காயம் மசாலாக்களை மட்டும் வச்சுட்டு சூப்பரான இந்த லஞ்ச் ரெசிபியை நம்ம செய்யலாம். நானே ஃபர்ஸ்ட் டைம் யூடியூப் பார்த்து தான் செஞ்சேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் அசந்து போவீங்க, அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட் இருக்கும். வாங்க, தேங்காய் பால் புளி தண்ணியெல்லாம் சேர்த்து இந்த கட்டுச்சோறை எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதை இன்னைக்கு சாப்பாட்டு அரிசியில் தான், அதாவது நம்ம சாப்பாட்டுக்கு வழக்கமாக யூஸ் பண்ணிக்கிற பொன்னி அரிசியில தான் செய்ய போகிறோம். அதை நான் ஒரு 1.5 கப்பு எடுத்து நல்லா அலசி நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சிருக்கேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் சின்ன வெங்காயம் ஒரு 20லேருந்து 25 எண்ணத்தில் உரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. முழுசாவே இருக்கட்டும், கட் பண்ண வேண்டாம். அதே மாதிரி பூண்டு ஒரு 10லேருந்து 15 பல் பூண்டு. அப்புறமா ஒரு சின்ன கோழிக்காய் சைஸ், ரொம்ப வேண்டாம், சின்ன கோழிக்காய் சைஸில் புளியை ஊற விட்டு அந்த தண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அப்புறமா ஒரு கால் முறி தேங்காயை நல்லா பால் எடுத்து ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு குக்கரில் ஒரு 50 மில்லி கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடலெண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் ரெண்டில் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அது பொரிஞ்சு வந்ததும் ஒரு 3/4 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 3/4 ஸ்பூன் அளவுக்கு உளுந்த பருப்பு, கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, இதெல்லாம் போட்டு லைட்டாக வதங்கி வரட்டும். இந்த டைமில் நம்ம உரிச்சு வச்சிருக்கிற பூண்டு கூடவே ஒரு 4 மிளகாயை கிள்ளி சேர்த்துக்கலாம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி விடுங்க. சும்மா லைட்டாக வதங்கி வந்தால் போதும். இந்த டைமில் நம்ம உரிச்சு வச்சிருக்க வெங்காயத்தை முழுசாக அப்படியே சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயமானது ஒரு 150 கிராம் இருக்கும். கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்து, அந்த வெங்காயம் வதங்கிறதுக்காண்டி உப்பு சேர்த்து நல்லா ஒரு முறை வதக்கி விடுங்க. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா அந்த பிரிஞ்சு வரட்டும். அந்த முழுசாக இருக்கக்கூடிய வெங்காயம் ஓரளவுக்கு பிரிஞ்சு வந்தால் போதும். அந்த வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பொடி. ரொம்ப காரம் வேண்டாம், அதனால தான் காஷ்மீரி சில்லி போடுதேன். கூட காஷ்மீரி சில்லி போடுறதுனால உங்களுக்கு சாதம் வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்த மசாலாக்கள்லாம் போட்டு ஒரு முறை நல்லா கலந்து விடுங்க. ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது நாம் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். மல்லிப்பொடி சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது இந்த மசாலாக்களோட பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் நாம் இதில் புளித்தண்ணியை சேர்த்துக்கலாம். இந்த புளித்தண்ணியை வந்து அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம சோறுக்கு தண்ணி வைக்கும்போது இந்த தண்ணியும் புளித்தண்ணியும் அளவில் சேரும். அதனால் நான் இது வந்து சரியாக ஒரு டம்ளர் இருக்குது இந்த புளித்தண்ணி. ஒரு டம்ளர் புளித்தண்ணி ஊற்றி அது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். தேங்காய் பாலும் எனக்கு ஒரு டம்ளர் இருக்குது. எல்லாமே வந்து நான் அரிசிக்கு உண்டான அளவில் சேர்ப்பேன். இப்போது தேங்காய் பால் ஊற்றி கொதிக்க விடதுக்கு முன்னாடியே நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். 1.5 கப் அரிசி சேர்த்துருக்காங்க. 1.5 கப் அரிசிக்கு 2 டம்ளர் ஏற்கனவே புளித்தண்ணி, அதாவது புளித்தண்ணி ஒரு டம்ளர், தேங்காய் பால் ஒரு டம்ளர் சேர்த்துருக்கு. இதை அரிசியை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மீதமுள்ள தண்ணியை சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 பங்கு தண்ணி. சாப்பாட்டு அரிசிங்கிறதுனால உங்களுக்கு 3 பங்கு தண்ணி தேவைப்படும். அதனால் நான் 1.5 டம்ளர் அரிசிக்கு மொத்தமாக 4.5 டம்ளர் தண்ணி, அதில் வந்து 2 டம்ளர் புளி தண்ணி ஒன்று, தேங்காய் பால் ஒரு டம்ளர் போச்சு, அது போக 2.5 டம்ளர் நான் சேர்த்துக்கிறேன் தண்ணி. இப்போ உப்பெல்லாம் நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு கொதிக்க விட்டுறலாம். இப்போ இந்த அளவுக்கு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதி லைட்டாக வந்த உடனே ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போது நம்ம மூடி போட்டு விட்டுறலாம். மூடி போட்டு வெயிட் போட்டு விட்டுறலாம். வெயிட் போட்டு விட்டு ஒரு 3 விசில், சாப்பாட்டு அரிசி வந்து என்னோட குக்கரில் 3 விசில் வர வரைக்கும் வேகும். எனக்கு 3 விசில் வந்துருச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். குக்கரை ஓப்பன் பண்ண உடனே எனக்கு அந்த அதிலிருந்து வரக்கூடிய ஒரு ப்ளசண்ட்டான ஒரு டேஸ்டான எம்மியான ஸ்மெல் வருதுங்க. ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக, அதாவது புளி அப்புறம் தேங்காய் பால் இதெல்லாம் சேர்த்து அது ஒரு ஒரு அருமையான ஒரு நாக்கில் தண்ணி வரக்கூடிய அளவுக்கு ஒரு வாடை வருது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு காய்கறி எந்த காய்கறியுமே இல்லாமல் வெறும் வெங்காயம் மசாலாக்களை மட்டும் வச்சு செஞ்ச இந்த லஞ்ச் ரெசிபியை கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பாருங்கள். நீங்களே அசந்து போவீங்க இந்த காரைக்குடி கட்டுச்சோறுல சுவையில். ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Okay friends, bye.